வணக்கம், இது நாற்பதற்கு நாற்பது. தொகுத்து வழங்குவது நான் கார்த்திகா. தேர்தல் கொண்டாட்டம் களை கட்டி இருக்கும் நேரத்தில் தொகுதிகளின் நிலையை படம் பிடித்து காட்டும் நிகழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போவது நாமக்கல் தொகுதி. நாமக்கல் என்றாலே லாரியும் முட்டையும் தான் ஞாபகத்திற்கு வரும். அதையும் தாண்டியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. நாமக்கல் தொகுதி பற்றிய அறிமுகம் இதோ.
தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியில் தவிர்க்க முடியாத தொகுதி நாமக்கல். நகரின் நடுவே நிற்கும் நாமகிரி என்ற ஒற்றை பாறையின் பெயராலேயே நாமக்கல் என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. கல்வெட்டுகளில் இந்த ஊரின் பெயர் ஆரைக்கல் என வழங்கப்படுகிறது. லாரி போக்குவரத்தின் மையமாக திகழ்கிறது நாமக்கல். சுமார் பத்தாயிரம் லாரிகள் இங்கிருந்து இயக்கப்படுகின்றன. தமிழ்நாடு லாரி ஓட்டுநர்கள் சங்கமும் இந்த தொகுதியிலேயே உள்ளது. நாமக்கல்லின் லாரி பாடி கட்டும் தொழிலும் லாரி பட்டறைகளும் தமிழகத்தில் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பிரசித்தம். நாமக்கலுக்கு லாரி என்றால் அது சார்ந்த கிராமப்புற பகுதிகளுக்கு கோழி பண்ணைகளை அடையாளம். நாமக்கல் மண்டலத்தில் மட்டும் சுமார் ஆயிரம் கோழி பண்ணைகள் உள்ளன. அதன் மூலம் தினமும் சுமார் மூன்று கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. முட்டை உற்பத்தியில் நாமக்கல் மண்டலம் இந்திய அளவில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. தமிழகத்தின் ஒட்டுமொத்த முட்டை தேவையில் தொன்னூறு விழுக்காட்டை நாமக்கல் மண்டலமே பூர்த்தி செய்கிறது. செல்லப்பம்பட்டி, நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் ஜவ்வரிசி தயாரிக்கும் ஆலைகளும் அதிகமாக உள்ளன. விவசாயத்தை பொறுத்தளவில் எள், நிலக்கடலை, பருத்தி, மரவள்ளி கிழங்கு உள்ளிட்டவை அதிகம் பயிரிடப்படுகின்றன. வேட்டி, சேலை, துண்டு உள்ளிட்டவை நெய்யப்படும் நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட நெசவாளர் சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. சங்ககிரி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு என ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கிறது நாமக்கல் மக்களவை தொகுதி. இதில் பரமத்தி வேலூர் தவிர்த்து மற்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுகவினர் எம்எல்ஏவாக உள்ளனர். ராசிபுரம் தொகுதி எம்எல்ஏவாக சமூக நலத்துறை அமைச்சர் சரோஜா இருக்கிறார். ஆறு தொகுதியிலும் பதிமூன்று லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து ஐந்து பேர் வாக்களிக்க காத்திருக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் உருவாக்கப்பட்ட நாமக்கல் தொகுதிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் நடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அண்ணாவுடன் தொடங்கிய ஈ வி கே சம்பத் சுயேட்சையாக இங்கே போட்டியிட்டு வென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வி கே ராமசாமி வெற்றி பெற்றார். அதன் பின் நாமக்கல் தொகுதி இல்லாமல் போனது. பின்பு ராசிபுரம் தொகுதி மறுசீரமைப்புக்கு உட்பட்ட போது கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் நாமக்கல் தொகுதி உருவாக்கப்பட்டது. அப்போது நடந்த தேர்தலில் திமுகவின் காந்தி செல்வன் வெற்றி பெற்றார். கடந்த தேர்தலில் எம்பியான காந்தி செல்வனை களம் இறக்கியது திமுக. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் பி ஆர் சுந்தரம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். தேமுதிக சார்பில் எஸ் கே வேல் போட்டியிட்டார். தேர்தல் முடிவுகள் வெளியான போது அதிமுகவின் பி ஆர் சுந்தரம் ஐந்து லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார்.
திமுகவின் காந்தி செல்வன் இரண்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றார்.
சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து போன பறவை காய்ச்சலால் நாமக்கல் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அந்த பாதிப்பு இன்று வரை தொடர்வதாக கூறுகிறார் தொகுதியில் கள ஆய்வு செய்த சிறப்பு செய்தியாளர் ஹசீப். லாரி பாடிக்கட்டு தொழிலுக்கும் பிரச்சனை இருக்கிறது, அதனையும் அறியலாம் இந்த தொகுப்பில்.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பறவை காய்ச்சல் பரவியதால் முட்டை ஏற்றுமதி தொழில் வெகுவாக பாதிக்கப்பட்டது. இதில் இருந்து முழுமையாக மீள்வதற்குள் பதினேழு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்த நாமக்கல் முட்டைகள் தற்போது இரண்டு நாடுகளுக்கு மட்டுமே செல்கின்றன. மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதியை விரிவுபடுத்த அரசியல் ரீதியாக மத்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிறார்கள் கோழி பண்ணையாளர்கள்.
அந்த தடையை நீக்குவதற்கு பத்தாண்டு காலமாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். மத்திய சர்க்காரோடும் சரி, மாநில சர்க்காரோடும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இதை வந்து அவ்வளோவா காது கொடுத்து இதை செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இது ஒரு ஸ்மால் செக்டார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் இது வந்து அந்நிய செலவாணியை ஏராளமாக ஈட்டி கொடுக்குதுங்கிறத இல்லை, அந்த அளவுக்கு இதுக்கு ஒரு லாபி இல்லை.
இந்தியாவின் ஏதேனும் ஒரு பகுதியில் பறவை காய்ச்சல் பரவுவதாக செய்தி வெளியானால் கூட உடனடியாக நாமக்கல் முட்டை இறக்குமதிக்கு வெளிநாடுகளில் தடை விதிக்கப்படுவதாக கோழிப்பண்ணை தொழிலாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே நாமக்கல் கோழிகளுக்கான மருந்துகள் உற்பத்தி செய்யும் ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை.
நாமக்கலினுடைய முட்டை ஏற்றுமதி அதிகரிக்கிறதுக்காக தனி மண்டலமாக, முட்டை ஏற்றுமதி மண்டலமாக, பறவை காய்ச்சல் நோயற்ற முட்டை ஏற்றுமதி மண்டலமாக நாமக்கலை அறிவித்தாங்கன்னு சொன்னால், இந்த முட்டை ஏற்றுமதி இன்றைக்கி இருக்கிறது பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி தான் ஒரு வருஷத்துக்கே பண்ண முடியுது எங்களால். அந்த ஏற்றுமதி வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி அளவுக்கு எங்களால் பண்ண முடியும், சர்வசாதாரணமாக அது பண்ண முடியும்.
சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கூண்டில் வந்து கோழி வளர்த்தக்கூடாது அப்படின்னு ஒரு நாம்ஸ் போட்டிருக்காங்க. அதனால் அதனாலேயும் பேங்க் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க பேங்க் லோன். அது வந்து நடைமுறை சாத்தியமே அல்ல. ஏன்னா வந்து கூண்டில் கோழி வளர்த்தாமல் வந்து அதுதான் ஆக்சுவலாக ஆரோக்கியமான வளர்ச்சி. எந்த எச்சம் கிச்சம் எதுவும் படாது, முட்டையும் நல்லாயிருக்கும், கோழியும் நல்லாயிருக்கும். அதனால் அதுதான் ஆரோக்கியமானது. பட் அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கவர்மெண்ட் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணணும்.
அதிக அளவில் முட்டை உற்பத்தி செய்யப்படும் நேரத்தில் அவற்றை பாதுகாக்க குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் என்றும் கோழிப்பண்ணை தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கோழி வளர்ப்பில் உள்ள கட்டுப்பாடுகளை போக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் இவர்களின் கோரிக்கை.
குறைந்த விலையில் புரதத்தை கொடுக்கக்கூடிய இந்த முட்டையை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் நாமக்கல் மண்டலத்தை சிறப்பு ஏற்றுமதி மண்டலமாக அறிவித்து அதற்கான சலுகைகளை வழங்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைக்கின்றனர்.
லாரிக்கு பாடி கட்டுவதற்காக நாடு முழுவதும் இருந்து ஏராளமானோர் நாமக்கல்லையே நாடுகின்றனர். ஆனால் ஜிஎஸ்டிக்கு பின் இத்தொழில் நலிவடைந்ததாகவும் லட்சக்கணக்கானோர் வாழ்வாதாரத்தை இழந்துவிட்டதாகவும் தொழிலாளர்கள் கூறுகின்றனர்.
ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வேலை ஃபுல்லாக இருந்தது, இங்கேயும் வேலை ஃபுல்லாக இருந்ததுங்க சார். வேலை இன்னும் ரொம்ப முடக்கமாக இருக்குது. இப்போ ஒரு தொழில் அந்த அளவுக்கு ஒன்றும் டெவலப்பே இல்லை. வர்றது முன்னெல்லாம் இங்கே ஐம்பது வண்டி நூறு வண்டி எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ மாதத்துக்கு பத்து வண்டி வர்றதே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
லாரி பாடி கட்டும் தொழில் மூலம் அரசுக்கும் நல்ல வருவாய் கிடைத்து வந்த நிலையில் ஏஆர்ஐ தர நிர்ணய சான்றிதழ் அவசியம் என அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் சிறு தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள் இத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள். எனவே இந்த சான்றிதழ் பெற கால அவகாசம் வழங்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை.
ஏஆர்ஐங்கிறது மத்திய அரசினுடைய தர கட்டுப்பாடு, குவாலிட்டி கண்ட்ரோல். நம்ம கட்டக்கூடிய பாடியை எல்லா நாடுகளும் வாங்கணும், நம்மளே நம்ம வாங்கிக்கூடாது. அப்போ குவாலிட்டி இருந்தால் தான் மற்ற நாடு வாங்குவாங்க. அந்த மாதிரி வெளிநாடுகளோடு நம்ம நாடு போட்டி போட்டு நம்ம தொழிலை மேம்படுத்தணும் அரசாங்கம் நினைக்கிறாங்க. அது நியாயம்தான், இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. இருந்தாலும் உடனே சடனாக சிறு தொழிலுக்கு இந்த மாதிரி கொண்டு வந்த உடனே எல்லாரும் நிறைய சஃபராங்க. இது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை அரசாங்கம் அமல்படுத்தலாம்.
நாமக்கல் மாவட்டம் லாரிக்கு பாடி கட்டும் கட்டமைப்பில் சிறந்து விளங்குவது போன்று நாமக்கல், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் பல்லாயிரம் சரக்கு லாரிகள் இயக்கப்படுகின்றன. மத்திய அரசு சுங்க கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பது லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினரின் கோரிக்கையாக உள்ளது.
வெளிநாட்டைச் சேர்ந்த நிறுவனங்கள் எளிதாக தொழில் தொடங்குவதற்கு ஏதுவாக பல்வேறு கட்டுப்பாடுகளை தொடர்ந்து தளர்த்தி வரக்கூடிய அரசு உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வழங்கக்கூடிய இந்த துறைக்கு சமீபத்தில் விதித்துள்ள சில கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கை. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்காக நாமக்கலில் இருந்து ஒளிப்பதிவாளர் ஸ்ரீராமுடன் அசீப்.
துண்டுகளை நெய்யும் நெசவாளர்கள் மிகுந்த தொகுதி, வெற்றிலைகள் விளையும் பரமத்தி வேலூர், போர்வெல் லாரிகளை கட்டமைக்கும் திருச்செங்கோடு என நாமக்கல் தொகுதியின் சிறப்புக்கு பஞ்சமே இல்லை. அதே போல இது சார்ந்த பிரச்சனைகளும் இன்னும் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கின்றன. அது பற்றிய ஒரு தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியில் வெற்றிலை ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வந்திருக்கின்றது. சொந்த கட்டடம் இல்லை என்ற காரணத்தை காட்டி அது அப்போதே கோயம்புத்தூருக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இங்கிருந்து சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அந்த மையம் அமைந்திருப்பதன் காரணமாக தங்களுக்கு எந்த பலனும் இல்லை என்று கூறுகின்றனர் இந்த பகுதியை சேர்ந்த வெற்றிலை விவசாயிகள்.
பரமத்தி வேலூர் பகுதியில் அதிகமாக வெற்றிலை சாகுபடி செய்யப்பட்டாலும் இதற்கு வங்கிகள் பயிர்க்கடன் வழங்குவதில்லை என்கிறார்கள் விவசாயிகள். வேறு ஒரு பயிரை விளைய வைப்பதாக கூறி பயிர்க்கடன் பெறும் நிலையில் இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
வெற்றிலையை பதப்படுத்தி வைக்கும் தொழில்நுட்பம் கைகூடாத நிலையில் நீரின்றி வெற்றிலை கருகுவதையும் அதிக விளைச்சல் கண்டால் விற்பனையின்றி பாழாவதையும் எதிர்கொண்டே ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு இவர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். வெற்றிலையை அரசே சந்தைப்படுத்தினால் எதிர்பாராத இழப்புகளிலிருந்து ஓரளவு தாக்குப்பிடிக்க முடியும் என்பது இவர்களின் நம்பிக்கை.
ஒரு டைம் வந்து விற்கிதுங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எங்கள் கை கூலி கூட கூலி கூட வரமாட்டேங்குது. பயிர்காரங்கிட்டேருந்து நாங்கள் செமைக்கு நானூற்றி நாற்பது ரூபா வாங்குறோங்க. அந்த நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒழுங்காக விற்க மாட்டேங்குதுங்க. அவர்கிட்ட நம்ம போய் கேட்கறதுக்கு முறையாக இல்லை. ஏதோ இல்லைங்க, அதை நம்மளுக்கு வேலை கொடுக்குறாங்க. ஏதோ கொடுக்குறத சரி கொடுங்கன்னு வாங்கிக்கிற மாதிரி இருக்குது.
லாரி பாடி கட்டுமானத்திற்கு நாமக்கல் நகரம் என்றால் ஆழ்துளை கிணறு தோண்டும் லாரிகளை உருவாக்குவதற்கு திருச்செங்கோடு பெயர் பெற்றது. கடந்த நாற்பது ஆண்டுகளாக திருச்செங்கோடு இந்த தொழிலின் மையமாக திகழ்கிறது. வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் லாரிகளை கட்டமைக்க இங்கேயே வருகிறார்கள். ஆனால் இந்த கட்டுமான தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு கடனுதவி கிடைப்பதில்லை என கூறப்படுகிறது. ஒரு லாரியை உருவாக்க முப்பது லட்சம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் சாதாரண தொழில் முனைவோர் முதலீடு செய்வது எளிதானதல்ல. வரிகளை விதிக்கும் அரசு கடனுதவி மட்டுமின்றி தொழில்நுட்ப ரீதியாகவும் உதவிகள் செய்தால் ஆழ்துளை கிணறு தோண்டும் லாரிகளை கட்டமைக்கும் தொழில் மேலும் சிறக்கும் என்பது இவர்களின் கோரிக்கை.
முப்பது வருஷத்தில் டெவலப்மெண்ட்டு என் கை காலுக்கு பத்துறதில்லை. ப்ரைவேட் ஃபைனான்ஸ் தான். கவர்மெண்ட்டில் எந்த ஒரு சலுகையும் நமக்கு கிடையாது. எந்த பேங்க்கு போனால் அது கொண்டு வா, இது கொண்டு வா, ஏதாவது ரெடி பண்ணி கொண்டு போனால் கூட ஒரிஜினலாக போனால் அது அது ஆகாதுன்னுவாங்க. இதுதான் நடக்குது. நமக்கு வந்து ப்ரைவேட்டில் தவிர கவர்மெண்ட் மூலிமா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை.
ராசிபுரத்தை அடுத்த வெண்ணாத்தூர் பகுதியில் செயல்படும் இருபதாயிரம் விசைத்தறிகளை நம்பி சுமார் ஒரு லட்சம் தொழிலாளர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதை சார்ந்து டுஸ்டிங், வார்பிங் போன்ற உப தொழில்களும் நடைபெறுகின்றன. ஏற்கனவே சென்டாக் வரியால் பாதிக்கப்பட்டு மீண்டு வந்த விசைத்தறி உரிமையாளர்கள் தற்போது ஜிஎஸ்டியால் மீண்டும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாக வேதனையுடன் கூறுகின்றனர்.
சென்னோட்டு வரி ரெண்டாயிரத்தி மூணில் போட்டாங்க. இப்போ சிஎஸ்டி போட்டாங்க. சிஎஸ்டி போட்ட பிற்பாடு நூல் வாங்கும்போது அஞ்சு பர்சன்ட் வரி கட்டுறோம். அது துணி உற்பத்தி பண்ணி விற்க போகிறோம்ல, நாங்கள் அதில் அஞ்சு பைசா அஞ்சு பர்சன்ட் வரி போடுறோம். சே நிறுவனத்துக்காரர் வாங்கி ஆந்திராவுக்கு அனுப்புகிறாங்க போகிற அவங்க அஞ்சு பர்சன்ட் போடுறாங்க. ஆந்திராவிலேருந்து அவங்க நுகர்வோருக்கு அனுப்பக்குள்ள அஞ்சு பர்சன்ட், மொத்தம் இருபது பர்சன்ட்டு துணி விலை ஏறிடுது.
இப்போ நானே ஒரு ஜவுளி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே வாங்கும்போது வரி, விற்கும்போது வரி, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. விற்கவும் முடியல. அந்த விலையை ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்தி போட்டு விற்றா விலை விலை கூடாது. வாங்குவோருடைய எண்ணம் எப்படி வாங்குறது, காசு கூடுதலாக இருக்குதுன்னு அந்த சிந்தனை இருக்குது. இந்த நிலைமை நீடிக்கக்கூடாதுன்னு தான் எங்களுடைய விருப்பம்.
வெண்ணந்தூர், அத்தனூர், கூனவேலம்பட்டி புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் நெய்யப்படும் துண்டுகளுக்கு தேசிய அளவில் நல்ல சந்தை உள்ளது. சுமார் ஆறாயிரம் தறிகள் இந்த பகுதியில் செயல்பட்டு வரும் நிலையில் துணி நெய்ய தேவையான சிட்டா நூலுக்கு இதுவரை வரி விலக்கு இருந்தது. ஆனால் ஜிஎஸ்டியில் ஐந்து விழுக்காடு வரி விதிக்கப்பட்டது பெரும் சுமையாக மாறியுள்ளதாக கூறுகிறார்கள் உற்பத்தியாளர்கள். வரி விலக்கை எதிர்நோக்கி இந்த தேர்தலுக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். நாமக்கல் தொகுதி மக்களின் எண்ண ஓட்டம் எப்படி இருக்கிறது? இந்த மக்களவை தேர்தல் பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? வாருங்கள் தெரிந்து கொள்வோம்.
நான் வந்து டிஏபி அலைன்ஸ் தான் ஓட்டு போட போகிறேன்.
மோடி வர வரதை பிடிக்க போகிறீங்களா, ராகுல் வர வரக்கூடாதுன்னு தான் போகிறோம்.
மோடி வரக்கூடாதுன்னு தான்
சரி, இந்த எலெக்ஷனில் பணத்தை கொடுத்து வாங்க, ஓட்டு கொடுத்தா வாங்குவீங்களா? போட மாட்டீங்களா?
வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டேன்.
க மனசாட்சிக்கு பயந்து அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் எந்த அரசு செயல்படுதோ அந்த அரசு மேலே வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுவும் மதசார்பற்ற அரசு முக்கியமாக வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
நோட்டாக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து என்னது கிடையாது. எவ்வளோ நியூஸ் நம்ம வந்து என்னது பார்த்துருக்கோம் வந்து தொடர்ந்து வந்து. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வந்து கல்விங்கிறது இலவசமான கல்வியாக இருக்கணும் எல்லாத்துக்குமே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீட் எக்ஸாம் வந்து என்னது எழுதுறாங்க வந்து, அதே சிபிஎஸ்சி படிக்கக்கூடியவங்களும் அதே தான் எழுதுறாங்க. அதே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து என்ன படிக்கிறவங்களுக்கும் அதே தான் எழுதுறாங்க.
எந்த கட்சியும் நல்லா செய்யுது, எல்லாம் ஏமாத்துற கட்சி தான். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
பணம் கொடுத்தா வாங்கிக்குவீங்களா ஓட்டுக்கு?
என்னோட எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு. இது நாள் வரைக்கும் நான் வந்து கையில் நீட்டி எந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்லேருந்து யார்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டேன்.
ஃபஸ்ட்டு இப்போல்லாம் இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பட்டு பிக்கப் ஆகும் அப்படின்றது. காங்கிரஸ் வந்து ஏன் சூஸ் பண்ணலை அப்படின்னா அவங்க செஞ்ச தவறுகளால் சரி செய்ய முடியாதனால தான் இந்த அஞ்சு வருஷம் ஓடிடுச்சு. அவங்க செஞ்ச பத்து வருஷமாக செய்ய தவறே சரி செய்ய முடியாதனால இந்த இவ்வளோ விளைவுகளை மக்கள் சந்திக்க நேரிடுச்சு. அவ்வளோதான்.
மோடி வர்றது காரணம் ஜிஎஸ்டிங்கிற ஒரு ஒரு இது நாட்டு மக்களுக்கு அனைத்துக்கும் இந்தியா ஃபுல்லாக ஒரே ஜிஎஸ்டி, அது வந்து பாராட்டத்தக்கது. ஏன்னா எனக்கு கூட வேண்டாங்கிற மாதிரி இருந்தது, ஆனால் இப்போ வந்து பார்த்தாக்கா நல்லது தான் அது. ரெண்டாவது வந்து இந்த மூணு வருஷத்தில் கடன் எங்கேயும் வாங்கலை. அவர் ஊர் ஊராக சுற்றுறாருங்கிற சொல்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து கெட்ட பேர் தான், ஆனால் நல்லதுக்காக தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறார்.
சார் ராகுலுக்கு தான் சார் போடுவோம் சார்.
என்ன காரணம்?
சார் இளைய தலைமுறை கண்டிப்பாக நிறைய பண்ணுவார் சார். அவர் கண்டிப்பாக சொன்னது செய்வார், நம்பிக்கை இருக்குது. யதார்த்தமாக இருக்க மாதிரி இருக்காப்புல.
ஓட்டு நோட்டாவுக்கு தான் சார் போடணும். விவசாயிகளுக்குன்னு இன்றைக்கி இலவச திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இது விவசாயிகள் ஒரு இல மின்சாரம் வந்து இலவசமாக த தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கட்ட சொல்கிறாங்க. அதுக்கு இலவசமாக கொடுக்கலாமே. இன்றைக்கி இலவச திட்டம் அறிவிச்சிருக்காங்க, அந்த விவசாயிகளுக்கு ஏன் இலவச மின்சாரம் கொடுக்கறதில்ல? அதுக்கு மூணு லட்ச ரூபா காசு வாங்கிட்டு இன்றைக்கி அப் அப்ளை பண்ணால் மூணு லட்ச ரூபா காசு கேட்குறாங்க.
நோட்டாவுக்கு தான் போகலான்னு இருக்கேன்.
என்ன காரணம்?
ஏன்னா ரெண்டு கட்சியும் எனக்கு பிடிக்கல. ரெண்டுமே ஊழல் பண்ணுறாங்கன்னு தோ தோணுது. ஊழல் பண்ணுறாங்கன்னு தோணுது. எல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் சாதாரண மக்களுக்கு வந்து தெரியல.
தமிழ் சார்ந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
பிரதமரா யாரை நீங்க மோடியை வர வைக்கிறீங்களா இல்லை ராகுலவா?
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி. ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டு போடுவீங்களா இல்லை கொடுக்காத?
பணம் வாங்காம தான் ஓட்டு போடுவோம்.
என்ன காரணத்துக்கு பணம் கொடுத்து போடுறாங்க?
பணம் வாங்கிறது, பணம் வாங்கிட்டு போடுறது அது நம்ம உரிமையை விற்கிற மாதிரி, ஓட்டுரிமையை விற்கிற மாதிரி.
பணம் கொடுத்தா?
கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாமக்கல் தொகுதிக்கு செய்த பணிகள் என்ன என அந்த தொகுதி எம்பி சுந்தரம் நமக்கு நேர்காணல் அளிக்க மறுத்துவிட்டார். அவரது நாடாளுமன்ற செயல்பாடு சிறப்பாகவே இருக்கிறது. விவாதங்களில் பங்கேற்பதிலும் கேள்விகள் கேட்பதிலும் அவர் சிறப்பாகவே செயல்பட்டுள்ளார். அவரது நாடாளுமன்ற ரிப்போர்ட் கார்டு இதோ.
மக்களவை நடந்த முன்னூற்று முப்பத்தோரு நாட்களில் சுந்தரம் இருநூற்று எழுபத்தி எட்டு நாட்கள், அதாவது எண்பத்தி நான்கு விழுக்காடு நாட்கள் அவைக்கு சென்றுள்ளார். சேலம் உருக்காலையை தனியார்மயமாக்குவதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், சேலம் கரூர் பயணிகள் ரயிலை திருச்சி வரை நீட்டிக்க வேண்டும், உள்நாட்டு கோழிப்பண்ணை தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்பதெல்லாம் இவர் பங்கேற்ற முக்கிய விவாதங்கள். மொத்தம் நூற்றி ஓரு விவாதங்களில் பங்கேற்று கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். நாற்பத்தி ஆறு சிறப்பு கவன ஈர்ப்புகளிலும் பங்கெடுத்துள்ளார். கேள்விகள் எழுப்புவதிலும் இவர் சளைத்தவரல்ல. மொத்தம் எழுநூற்று முப்பத்தி எட்டு கேள்விகளை இதுவரை எழுப்பியுள்ளார். குறைந்த விலை வீடுகள், கிராமப்புற மக்களுக்கான குடிநீர், பழங்குடியினருக்கான பள்ளிகள் உள்ளிட்டவை அவர் எழுப்பிய முக்கியமான கேள்விகள். நாமக்கல் தொகுதி மேம்பாட்டிற்கு இருபது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதில் பதினெட்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாயை செலவிட்டுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு பணிகள் பரிந்துரைக்கப்பட்டதில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன.
நாமக்கல் தொகுதி வாக்காளர்களே, வாக்களிக்க தயாராகிவிட்டீர்களா? அதற்கு முன்பாக உங்கள் தொகுதி வேட்பாளர்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? இதோ அவர்களை பற்றிய அறிமுகம்.
நாமக்கல் தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள காளியப்பன் எஸ் எஸ் எல் சி படித்தவர். நிதி நிறுவனம் மற்றும் லாரி தொழில் நடத்தி வருகிறார். ராமாபுரம் புதூர்தான் இவரது சொந்த ஊர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் அதிமுகவில் இணைந்த காளியப்பன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் அதிமுகவின் நாமக்கல் மாவட்ட பொருளாளராக இருக்கிறார். நாமக்கல் கூட்டுறவு வங்கி தலைவராகவும் உள்ளார். ஒருமுறை கவுன்சிலர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். திமுக கூட்டணியில் இது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கான தொகுதி. அந்த கட்சி சார்பில் ஐம்பத்தி மூன்று வயதான ஏ கே பி சின்ராஜ் போட்டியிடுகிறார். இவர் கோழிப்பண்ணை மற்றும் ஹோட்டல் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். தமிழ்நாடு கோழிப்பண்ணையாளர்கள் சங்க தலைவராக இருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் ராசிபுரம் தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் களம் காண்கிறார் ஐம்பத்து நான்கு வயதான பி பி சாமிநாதன். பரமத்திவேலூர் வட்டம் கபிலர் மலை அருகே உள்ள இருக்கூரை சேர்ந்தவர். அமமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். விவசாயம் செய்து வருகிறார். அதிமுகவில் இருந்தபோது இருமுறை ஊராட்சி குழு உறுப்பினராக இருந்துள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் நாற்பத்தி நான்கு வயதான பாஸ்கர் கால்நடை மருத்துவர், பிஎச்டி பட்டம் பெற்றுள்ளார். நாமக்கல் அருகே உள்ள பொம்மை குட்டை மேடு சொந்த ஊர். கோழிப்பண்ணை மற்றும் கோழி மருந்து கடை வைத்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் நாமக்கல் மண்டல செயலாளராக இருக்கிறார். கோவை மாவட்டம் சுக்கிரவார்பேட்டையை சேர்ந்த தங்கவேல் மக்கள் நீதி மையத்தின் வேட்பாளர். பிகாம் படித்துள்ள இவர் கேபிள் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். கமல்ஹாசன் நற்பணி இயக்கத்தில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக உள்ளார். மக்கள் நீதி மையத்தின் மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கிறார்.
நாமக்கல் தொகுதி நிலவரத்தை முழுமையாக தெரிந்து கொண்டீர்களா? இதே போல விருதுநகர் தொகுதி நிலவரம் குறித்து அறிந்து கொள்ள வேண்டுமா? நாளை வரை பொறுத்திருங்கள். இது நாற்பதற்கு நாற்பது.